நாம் தற்போது வாழக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்தால் மனிதர்களோடு வாழ்கிறோமா அல்லது மிருகங்களோடு வாழ்கிறோமா அப்படின்னு ஒரு சந்தேகம் நமக்குள்ள எழும்புது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு இளம் பெண் செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாங்க. அதுல கதறி அழுது உடம்புல நிறைய தீக்காயங்களோடும் சுட்ட காயம், கத்தியால அறுத்தது, அது மாதிரி நிறைய காயங்களை காமிச்சு ஒரு அரசியல் பிரமுகரின் மகன் மருமகள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்ன நடந்துச்சு, இதன் பின்னணி என்ன, வாங்க விரிவா பார்க்கலாம். நியூஸ் தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் பக்கத்துல ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு தங்கை வந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அதுல வந்துட்டு கதறி அழுகுறாங்க, நிறைய காயங்களையும் வடுகளையும் வந்துட்டு ஆதாரமா காமிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, திமுக பல்லாவரம் எம்எல்ஏ திரு கருணாநிதி அவர்களோட மகன் மருமகள் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வன்கொடுமையை வைக்கிறாங்க. இந்த பெண் வந்துட்டு பன்னெண்டாவது முடிச்சுட்டு வீட்டுல இருந்திருக்காங்க. அதே சமயத்துல கருணாநிதி எம்எல்ஏ அவர்களோட மருமகள் வந்துட்டு வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வேணும் அப்படின்னு ஒரு ஏஜென்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த ஏஜென்ட் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த பெண்ணை அணுகியிருக்காரு. இந்த பொண்ணு வந்து பன்னெண்டாவது முடிச்சுட்டு வீட்டுல மேல் படிப்பு படிக்க முடியாம குடும்ப சூழ்நிலையின் காரணமா வீட்டுல இருக்கும்போது ஒன்னு அவங்க படிக்கவும் வைப்பாங்க, சம்பளமும் தருவாங்க, நீ அங்க வேலை பாரு, உன்னை இப்ப ஒரு பொண்ணு மாதிரி பாத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை இந்த பொண்ணு நம்பிடுறாங்க. நம்பிட்டு குடும்ப சூழ்நிலையின் காரணமா சரி நான் அந்த வேலைக்கு சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் கடந்த ஏழு ஆண் ஏழு மாத காலமா அந்த பொண்ணுக்கு வந்து வன்கொடுமை மட்டுமே நடந்திருக்கு. வீடியோ வெளியிடுறாங்க. அதுக்கு பக்கத்துல வந்துட்டு அவங்க அம்மா கதறாங்க, என் பொண்ணுக்கு இவ்வளவு நடந்திருக்கா அப்படின்னு. என்னன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு வெளியிடுற ஒவ்வொன்றும் அவ்வளோ திகிலான சம்பவங்களா இருக்கு. நான் இந்த வீட்டுல வேலைக்கு சேர்ந்த ரெண்டாவது நாள் என்னால இவ்வளவு வேலையும் செய்ய முடியாது, நான் வேலையை விட்டு போயிடுறேன்னு சொன்னேன். ஆனா இல்ல முடியாது, நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமா எங்க அம்மாவை வர வச்சாங்க. அதுல வந்து ரெண்டு லட்ச ரூபாய் பணம் கொடுத்த மாதிரி ஒரு போலியான பத்திரத்துல கையெழுத்தும் வாங்கிக்கிட்டாங்க. என்ன அதை வச்சு மிரட்டினாங்க, நீ வேலையை விட்டு போயிட்ட அப்படின்னா உங்க அம்மாவை கொன்னுடுவோம், உங்க தம்பியை கொன்னுடுவோம், வீட்டை கொளுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. எனக்கு வேற வழி தெரியல. நானும் ஏழு மாசமா பல்ல கடிச்சு போய்கிட்டு இருந்தேன். கடைசியில என் ஆடைகளை கிழித்து துணி எல்லாத்தையும் கிழிச்சிட்டு என்னை அம்மனமா ரோட்ல ஓட விட்டாங்க.
இங்க ஏதாவது பிரச்சனை யாராவது வந்து யாரு கேட்க முடியும்? யாராவது வந்து கேட்டா எம்எல்ஏ வீடு, எம்எல்ஏ மருமக வீடுன்னு சொன்னா எவனா இருந்தாலும் பொத்திக்கிட்டு போவான் அப்படின்றத அந்த பொண்ணு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க புகார்ல. நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அரசு அரசியல் போதையும் பணத்தோட திமிரும் வந்துருச்சு அப்படின்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணிடலாம், அடித்தட்டு மக்களை வந்துட்டு நீங்க என்ன வேணாலும் அசிங்கப்படுத்திடலாம், கேவலப்படுத்திடலாம் அப்படின்ற மனநிலையை முதல்ல மாத்திக்கணும். நீங்களும் ஒரு பொண்ணு தான், உங்களுக்கு எப்படி இவ்வளவு அந்த பொண்ணு கரண்டியை வச்சு அடிச்சிருக்கீங்க, விடிய விடிய உட்கார வச்சு அடிச்சிருக்கீங்க, மிளகாத்தூளை கரைச்சி குடிக்க வச்சிருக்கீங்க, நியூஸ் பேப்பரை கொளுத்தி சுட்டிருக்கீங்க, கத்தி எடுத்து கழுத்துல வச்சு அறுத்துருவோன்னு சொல்லியிருக்கீங்க. என் என்ன தைரியம் அது? இது என்ன மனநிலை? சைக்கோ விட கொடுமையானது இது. சைக்கோ கூட கொஞ்சம் யோசிச்சு செய்வான்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணா இருந்து இவ்வளவு கொடுமையை ஒரு பொண்ணுக்கு கொடுக்கறது மிகப்பெரிய மனநோயாளி. மனநோயாளி கூட யோசிப்பான் இப்படி பண்ணுவோமான்னு. அதுக்கப்புறம் நேத்து உட்காந்துட்டு மருமக ஒரு ஆடியோ, மகன் ஒரு ஆடியோ, ரெண்டு பேரும் ஆடியோ வர்றாங்க. ஆடியோ சரிங்க, ஆள் எங்க இருக்கீங்க, உங்க மேலதான் தப்பே இல்லை. இதுல அவங்க மருமகள் சொல்றாங்க, அக்கா கிட்ட நீ என்ன வேணாலும் கேட்டிருக்கலாமே, நீ தான் அடிச்சு கொடுமை பண்ணியிருக்க, அப்புறம் என்ன அக்கா கிட்ட வந்து யார் எப்படி கேட்பாங்க? அவர் மகன் சொல்றாரு, இல்ல அந்த பொண்ணு வந்துட்டு வேற ஒருத்தவங்களை காதலிச்சாங்க, அவங்க அம்மா கொண்டு வந்து விட்டு போனாங்க. ஏங்க பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சுன்னா அவங்களோட வாழ்க்கையில் நீங்க தலையிடக்கூடாதுங்க. அது உங்க குழந்தையா இருந்தாலும் சரிதான், உங்க பொண்ணா இருந்தாலும் சரிதான், அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்க உள்ள போகவே கூடாது. அந்த பொண்ணு காதலிக்குது அப்படின்னா அதுக்கான அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க பாத்துக்கிடுவாங்க. இல்ல அவங்க அம்மா தான் கண்டிக்க சொன்னாங்க, மொபைல் வாங்க சொன்னாங்க, நீங்க கரு அறிவுரை சொல்லலாம். இல்லம்மா நம்ம குடும்பத்தோட சூழ்நிலை இப்படி இப்படி பண்ணக்கூடாது, அம்மா இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அறிவுரை தான் சொல்லணும். நீங்க நெருப்பால சுடுறது, மிளகாவை கரைச்சி ஊத்துறது, கத்தி எடுத்து குத்துறது, இதெல்லாம் அவங்க அம்மா பண்ண சொல்லல. எந்த ஒரு தாயும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு உட்காந்து மாறி மாறி வந்துட்டு ஆடியோ வெளியிடுறது, எம் சட்டமன்ற பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வந்துட்டு உடனே சொல்றாங்க, எனக்கு என் மகனுக்கும் சம்பந்தம் இல்லை, நான் இதுல தலையிடவே மாட்டேன். தலை தயவு செய்து தலையிடாதீங்க, அதுதான் நம்ம வேண்டுறோம். தமிழக அரசு சாதிகள் எல்லாத்தையும் ஒழிக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனா இந்த பொம்பளை இந்த பொண்ணு வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ என்ன சாதின்னு சொல்லியிருக்காங்க. நீ என்ன சாதி சாதி, உன்னை அடிச்சா எந்த நாய் வந்து கேட்கும்? அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து அந்த பொண்ணு தான் உங்களுக்கு சோறாக்கி போட்டுச்சு, அதை தான் சாப்பிட்டுருப்பீங்க. அந்த பொண்ணு தான் டம்ளர் கழுவி வச்சிருக்கோம், அதுல தான் தண்ணி குடிச்சிருப்பீங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு அதெல்லாம் எரியலையா?
உடனே அவங்க மகன் சொல்றாரு, எங்க அப்பா அம்மா வந்தா கூட நான் தங்க விட மாட்டேன், ஆனா நான் தங்க வச்சிருந்தேன் போன உடனே. ஏங்க உங்க வீட்டுல வேலை பார்க்குற பொண்ணுங்க உங்களுக்கு சாப்பாடு சமைச்சு போடுதுங்க, அந்த நன்றி வேணாமா உங்களுக்கு? எத்தனையோ பிரிவுகள் இருக்கு, எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டம் இருக்கு. இவங்களாம் என்ன பண்றாங்க அப்படின்றது நமக்கு புரியல. மேலும் மேலும் வந்துட்டு இதில் நான் இது மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம வெளிநாட்டுல வேற ஏதாவது ஒரு வீடியோவில தான் பார்ப்போம். ஆனா இப்ப நம்ம பக்கத்திலே நடக்குது அப்படின்னும் போது அந்த பொண்ணு கதறி அழும்போது பக்கத்துல அவங்க அம்மாவோட கதறலும் அதிகமா இருக்கு. தற்போது வந்த தகவல் படி வந்துட்டு பல்லாவரம் காவல்துறையில வந்து அஞ்சு பிரிவின் கீழே எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வந்துட்டு அஞ்சு பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காவல்துறை இதை கவனத்தில் கொண்டு இது மோ இது போல வந்துட்டு வேற எந்த பொண்ணுக்கும் நடக்காதவாறு இதை சரி செய்யணும். பிசிஆர் ஆக்ட், அரசை தப்பா பேசுறவங்க, அரசியல்வாதிகளை அவதூறு பரப்புறவங்க, இது போல அவதூறு பரப்புறவங்க மீது பிசிஆர் ஆக்ட் உடனே பாயும். இது வரைக்கும் இந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு ஏன் பாயல? ஏன் இவ்வளோ காலதாமதம்? ஒரு நடிகைக்கு ஒரு நடிகை யாராவது அவதூறு பரப்பிட்டாங்கன்னா ஓடி பாஞ்சி வர்ற மகளிர் சங்கம் இது வரைக்கும் இந்த பொண்ணுக்கு நடந்தது அநியாயத்தை யாருமே கேட்கல. இதுவரை ஒரு அறிக்கை கூட மகளிர் சங்கத்தை சார்பா விடல. இது எப்படி இது எப்படி இதை பார்க்கறது? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் மதிப்பிற்குரிய திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு துணை நிற்பேன், நான் என் மக்களை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லா மேடையிலையும் கம்பீரமா பேசக்கூடிய நீங்க இது வரைக்கும் இந்த பொண்ணுக்கு நடந்த அநியாயத்துக்கு எந்த ஒரு அறிக்கையுமே விடலை. சட்டம் தன் கடமையை செய்யும். சட்டம் செய்யட்டும் ஜி, நீங்க பண்ணணும்ல. உங்களை நம்பி தானே ஓட்டு போட்டிருப்பாங்க. தலித் மக்கள் வாக்கு எல்லாம் என்னோட வாக்குன்னு உங்களால உரிமையா சொல்ல முடியுது அப்படின்னா அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க களத்தில் நிக்கணும்ல. அப்பதானே அடுத்து இன்னொரு மக்கள் இன்னொரு பிரச்சனை வரும்போது யோசிப்பாங்க. ஏதாவது ஒண்ணுன்னா இவங்க வந்து நிப்பாங்க, நம்ம இதை பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிப்பாங்க. அதெல்லாம் நீங்க எதுவுமே பண்ணல. நம்ம அரசுகிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறோம். பல வருஷங்களுக்கு முன்பு கொத்தடிமைகளா இருந்தவங்களை கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னமும் சில பேர் கொத்தடிமைகளா தான் வச்சிருக்காங்க அப்படின்ற பயம் நமக்குள்ள இருக்கு. அரசு உடனடியா இதுக்கு ஒரு தீர்வு காணணும். அதிகார போதையிலையும் பண மயக்கத்திலையும் இருந்தவங்க எல்லாமே என்ன ஆனாங்க அப்படின்றது தெரியும். இதை நினைவுல கொள்ளணும். நன்றி, வணக்கம்.